அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை. ஒரு நண்பர் வந்து நமக்கு இந்த வலை அனுப்பியிருந்தார். குட்வின் அப்படின்றவர், மரமங்கலம் அப்படின்ற ஒரு ஏரியா. அவர் பார்சலை வந்து நம்ம இன்னும் பிரிக்கல, இன்றைக்கி தான் பிரிக்க போகிறோம். ஸோ என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அவர் என்ன சொன்னார்னா, செயினில் வந்து நமக்கு வலை போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்டாப்புல. ஏன்னா நிறைய நம்ம வெளிநாட்டு வலை வீச்சு வலையெல்லாம் பார்க்கும்போது செயின் பயன்படுத்துறது வழக்கம். ஸோ நம்ம வந்து செயின் வந்து நம்ம பாண்டிச்சேரி சைட்லாம் செயின் கிடையாது, செயின் பயன்படுத்தியுமே இது பண்ணதில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், சரி அனுப்புங்க, நம்ம அதை ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா வலையை நம்ம மேக் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும். ஆனால் செயின் வந்து இங்கே வந்து அந்த மாதிரியான மாடலில் செயின் கிடையாது. ஸோ நமக்கு வந்து வலை கொடுத்துட்டாங்க, நம்ம இந்த வலையை வச்சு தான் நம்ம மேக் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுதான் செயின், பழைய வலை தான் இது. ஆக்சுவலாக இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் அவர்கிட்ட கேட்டுக்குவோம். இதுதான் செயின். பாருங்கள், செயின்லாம் வந்து துருப்பிடிக்குது பார்த்தீங்களா? இரும்பு செயின் தான் நினைக்கிறேன். நான் ஈயத்தில் இருக்கும்னு நினச்சேன். இது வந்து நமக்கு ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது மொத மொத நமக்கு செயின் இதான் வந்தது. உங்களுக்கு செயின் எப்படி இருக்கு பாருங்கள். செயினில் வந்து உள்கயிறு வச்சு போட்டிருக்காங்க. இந்த மாடல் வந்து வெளிநாட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் இது. இந்தோனேஷியா சைட்லாம் வந்து இந்த மாதிரி வலை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதுவே வந்து நமக்கு ஈயத்தில் இந்த மாதிரி செயின் இருந்தது அப்படின்னா நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இரும்பு பண்ணும் பொழுது துரு பிடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அவங்க என்ன சொல்கிறாங்க, செயின் போட்டு பயன்படுத்தினா நல்லா இருக்கும் ஜி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த வலையை நம்ம அவங்களுக்கு மாற்றி அனுப்பணும். இது எப்படி பண்ணுறோம் அப்படின்றதுமே நம்ம பதிவில் கொடுப்போம். பார்க்குறதுக்கு ஒரே கொச கொசன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. செயின் வந்து நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. அதாவது இது வரைக்கும் நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக பாண்டிச்சேரி சைடில் நம்ம பார்த்ததில்லை, இது மாதிரி செயின் யூஸ் பண்ணி யாரும் பார்த்ததில்ல. ஸோ இப்போ வீடியோ பார்க்குறவங்க செயின் யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம வந்து செயினுமே கொடுத்தோம்னா, செயின் கொடுத்தாக்கா நம்ம செஞ்சு கொடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெயிட்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு 4 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸி மெத்தட் தான் இதுவுமே. சூளக்கயிறு நம்ம எப்படியும் சூளக்கயிறு போகிற மாதிரி தான் போகிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து உள்கயிறு நிறைய கிழிஞ்சு போயிருக்கு பாருங்க. அப்படியே நம்ம ஈயத்தில் வந்து ஒரே ஒரு ஊசி மட்டும் விட்டு அப்படியே கட்டுற மாதிரி ஒரு மாடல் வந்திருக்கு. இதுதான் நம்ம இந்த வலையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம இது எப்படி இருக்குன்றதையுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி இருந்த வலை நம்ம எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம பதிவுலையுமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். நீங்கள் என்ன மாதிரியான பழைய வலையாக இருந்தாலும் உங்களால் யூஸ் பண்ண முடியல, சரி செய்து தரணும் அப்படின்னாலும் நம்மளை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அழகான ஒரு புதிய வீச்சு வலையாக வரும். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயன் தரும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த கயிறெல்லாம் போட மாட்டோம், ஃபுல்லாகவே முறுக்கயிறு தான். கொஞ்சம் பர்ஃபெக்டாக வந்து வீச்சு வலையை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் ஒர்க்கு வருங்கால இளைஞர்கள் கற்றுக்கிட்டு அவங்க வாழ்வாதாரத்துக்கு இது பயன் தரக்கூடியதாகவும் அழியாமல் பாதுகாத்துக்கலாம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.